Hi friends, welcome to our channel. இன்னைக்கு பல நாடுகள்ல பயன்படுத்துறதா நம்பப்படுற சில ஃபோன் நம்பர்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நம்பர்ஸ்க்கெல்லாம் கால் பண்ணா பேய்கிட்ட பேசலான்னு சில அர்பன் லெஜெண்ட்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நம்பருக்கு யாரும் தப்பி தவறி கூட கால் பண்ணி பாத்துறாதீங்கன்னு சொல்றாங்க. இது வெறும் ஸ்டோரி தான், இதை யாரும் பர்சனலா எடுத்துக்க வேண்டாம். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். பல வருஷங்களா உலகத்துல இருக்க நிறைய பேரால 666 666 6666 அப்படி இல்லைன்னா 1666 666 6666 இந்த நம்பர்ல இருந்து நிறைய பேர் வினோதமான சில செய்திகள்லாம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கால் நேரடியா டெவில் கிட்ட இருந்து வரதா நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு நாள் சில ஃப்ரெண்ட்ஸ் கார்ல வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தருக்கு இந்த நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு. அவர் அந்த போன் நம்பரை எடுக்கவே ரொம்ப பயந்துட்டு எடுக்காமலே விட்டாரு. ஆனா பக்கத்துல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவரை பார்த்து, என்னடா உன்னோட போனுக்கு சாத்தான் நேரடியா நரகத்துல இருந்து உனக்கு போன் பண்றாரான்னு கலாச்சிட்டு இருப்பாங்க. இதுக்கு அப்புறமா இதே நம்பர்ல இருந்து இவங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. அந்த வாய்ஸ் மெசேஜ் ரொம்பவே கரகரன்னு ரொம்ப மோசமா இருந்துச்சு. அது இவங்களுக்கு ரொம்பவே பயத்தையும் ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறமா சில மணி நேரம் கழிச்சு அந்த வாய்ஸ் மெசேஜ் தானாவே டெலிட் ஆயிடுச்சு. இவங்களும் பதறி போய் தன்னோட மெசேஜரை செக் பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. தாய்லாந்து urban legends படி 999 9999 இந்த நம்பர் சபிக்கப்பட்ட நம்பர்னு சொல்லப்படுது. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஆசையை சொன்னீங்கன்னா அது சீக்கிரமாவே நிறைவேறிடும். ஆனா கொஞ்ச நாள்லயே அந்த ஆசையை சொன்ன நபர் ஒரு மோசமான கோரமான விபத்துல இறந்துருவாருன்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான்ல சிகப்பு கலர்ல ஸ்கிரீன்ல ஏதாச்சும் ஒரு நம்பர் வந்தா அதை எடுக்க வேண்டான்னு மக்களுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் எச்சரிக்கை கொடுத்துட்டு இருந்தாங்க. இது அங்க இருந்த எல்லாருமே சபிக்கப்பட்ட போன் நம்பர்னும் மரணத்துக்கான நேரடி அழைப்புன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. தப்பி தவறி இந்த நம்பர்ல இருந்து கால் வந்து யாராச்சும் எடுத்தாங்கன்னா அந்த போன் கால்ல பயங்கரமா அவங்க காதை கிளியிற அளவுக்கு ஒரு சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தின் மூலயமா இவங்க மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டு அதே இடத்துல இவங்க இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மோசமான நம்பர்ல இருந்து கால் வந்து அதை எடுத்து பேசி டஜன் கணக்கான மக்கள் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜப்பான்ல 09044444444 இந்த நம்பர் ஜப்பானோட அர்பன் லெஜெண்டான சடகோவோட நம்பர்னு சொல்றாங்க. நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ஒரு சில வித்தியாசமான மோசமான குரல்லாம் கேட்கும். இந்த நம்பருக்கு கால் பண்ணவங்க ஒரு வார இடைவெளியில ஏதாவது ஒரு மோசமான விபத்துல இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜப்பான்ல 4ன்ற நம்பர் மரணத்துக்கான அறிகுறின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் இந்த சடகோவை பத்தி சடகோ த ரிங்ன்ற ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்தை விளம்பரப்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி பொருளையெல்லாம் கிளப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பல்கேரியாவில் 08888888 இந்த நம்பரை சபிக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த நம்பர்ல யாரெல்லாம் போன் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே கொடூரமான முறையில இறந்து போவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நம்பர்ல மொபைல் போன் வச்சிருந்த முதல் நபர் புற்றுநோய் காரணமா ரொம்பவே மோசமா இறந்து போனாரு. ரெண்டாவதா இந்த போன் நம்பர் வச்சிருந்தவர் தெருவுல சில நபர்களால சுட்டு கொல்லப்பட்டார். மூணாவதா இந்த போன் நம்பருக்கு சொந்தக்காரரும் தெருவுல சுட்டு கொல்லப்பட்டார். அதுக்கப்புறமா மக்கள் யாரும் இந்த நம்பரோட தொடர்பு வச்சுக்க விரும்பவே இல்லை. அந்த நாட்டுல இருந்த மொபைல் கம்பெனி கூட இந்த நம்பரை கொஞ்சம் கொஞ்சமா பேன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த நம்பருக்கு யாராச்சும் கால் பண்ணா கூட நெட்வொர்க் கவரேஜ் தான் வருமா. சில ஆசிய நாடுகள்ல 10000000000 இந்த நம்பர் சபிக்கப்பட்டதா சொல்றாங்க. ஒருவேளை தப்பி தவறி நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 15 அப்படி இல்லாட்டி அதுக்கும் மேல இருக்க சில பேர்கிட்ட இந்த சபிக்கப்பட்ட நம்பரை பத்தி சொல்லலைன்னா நீங்க சீக்கிரமாவே இறந்து போயிடுவீங்கன்னு உங்களுக்கு ஒரு ஆணோட குரல் கேட்கும். அமெரிக்கால 666 என்ற நம்பரை பத்தி சில அர்பன் லெஜெண்ட் ஸ்டோரிஸ்லாம் இருக்கு. இந்த நம்பருக்கு கால் பண்ற எல்லாருமே நேரடியா டெவில் கூட தொடர்பு கொள்ளலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சில நண்பர்கள் ஒன்னா சேர்ந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்திருக்காங்க. அப்படி கால் பண்ண சில பேருக்கு எதுவுமே நடக்கல. சில பேர் அந்த நம்பருக்கு கால் பண்ண உடனே ஏதோ ஒரு வித்தியாசமான இசையோட சத்தம் கேட்டதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில பேர் அந்த நம்பர்ல கால் பண்ண உடனே ஏதோ ஒரு சாத்தானோட இசை சத்தம் கேட்டதா சொல்லியிருக்காங்க. 12074042604 இந்த நம்பர் கேரின்ற ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தை விளம்பரப்படுத்துறதுக்காக அந்த படத்தோட ட்ரைலரோட எண்டில் கேரிக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த நம்பரை கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பருக்கு யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா வேற ஒரு நம்பர்ல இருந்து உங்களுக்கு சில கிரீப்பியான மெசேஜோட 3 தடவை திரும்ப திரும்ப கால் வரும். முதலாவது கால்ல யாரோ ஒருத்தங்க ரொம்பவே பயம்படுத்துற மாதிரி அலற சத்தம் கேட்கும். ரெண்டாவது கால்ல ரொம்பவே மோசமா பயமுறுத்துற மாதிரி ஒரு பாட்டு ஒலிக்கும். மூணாவது கால் வரும்போது யாரோ உங்ககிட்ட பயங்கரமா கிசுகிசுக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. 1970களில் இங்கிலாந்துல இருந்த நிறைய குழந்தைங்க ஒரு மர்மமான ஃபோன் நம்பர் இருக்கதா நம்பிட்டு இருந்தாங்க. அவங்க காசு போட்டு பேசுற ஒரு மொபைல் பூத்துல ஃப்ரீயாவே இந்த நம்பருக்கு கால் பண்ணா யாரோ ஒரு மர்ம நபர் இந்த காலை எடுத்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க சூசி இறந்துகிட்டு இருக்கான்னு ரொம்பவே மோசமான குரல்ல திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம். 1975ல ஒரு 9 வயசு பையன் தான் கூட தெருவில் விளையாண்டுட்டு இருந்த நிறைய பசங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு டெலிபோன்ல இருந்து பேய்கிட்ட கால் பண்ணி பேசலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க தெருவுல இருந்த ஒரு காயின் போட்டு பேசுற ஒரு டெலிபோன் கிட்ட போயிட்டு ஃப்ரீயாவே 0 1 2ன்னு வரிசையா டைப் பண்ணி அந்த நம்பருக்கு கால் பண்றாங்க. அப்படி அந்த நம்பருக்கு இவங்க எல்லாரும் கால் பண்ணி ரிசீவரை காது கிட்ட வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு ரொம்பவே மோசமா கோரமான குரல்ல காப்பாத்துங்க காப்பாத்துங்க, சூசி இறந்துட்டு இருக்கா அப்படின்னு திரும்ப திரும்ப அலறிக்கிட்டே இருந்திருக்காங்க. சில சமயம் அந்த பெண்ணோட குரல் காப்பாத்துங்க காப்பாத்துங்க, சூசி முழுகிக்கிட்டு இருக்கான்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த சூசியோட மரண செய்தியை கேட்ட அந்த குழந்தைங்க ரிசீவரை அங்கேயே போட்டுட்டு அங்க இருந்து பயந்து ஓடி போயிருக்காங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இவங்க எந்த நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னு இவங்களுக்கே ஞாபகம் இல்லை. ஒருத்தர் தன்னோட சின்ன வயசுல தன்னோட நண்பர்கள் கூட விளையாண்டுகிட்டு இருக்கும்போது நிறைய மர்மமான செய்திகளையும் பயங்கரமான குரல்களையும் கேட்டதா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரு சின்ன வயசுல தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சேர்ந்து ஒரு பழைய சிகப்பு கலர் டெலிபோன் கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைங்கள்லாம் முடிவு பண்ணி அந்த டெலிபோன் மேல ஒரு காயினை போட்டு 4 தடவை 20ஆம் நம்பரை பிரஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த நம்பருக்கு கால் பண்ணி ரிசீவரை காதுல வச்சா இன்னொரு பக்கத்துல இருந்து ஒரு குரல் ரொம்பவே மோசமான டோன்ல காப்பாத்துங்க சூசி இறந்துகிட்டு இருக்கான்னு சொல்ல அதை கேட்ட இந்த பசங்க எல்லாரும் பயந்து அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இதுக்கு அடுத்து ஒருத்தர் தன்னோட சின்ன வயசுல தான் ஸ்கூல்ல தான் கூட படிச்சிட்டு இருந்த 3 பொண்ணுங்க கூட ஒரு டெலிபோன் பக்கத்துல சுத்திக்கிட்டு இருந்ததா சொல்றாரு. அப்போ அந்த 3 பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணு தனக்கு பேய்கிட்ட பேசுறதுக்கான மொபைல் நம்பர் தெரியும்னு சொல்ல இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த டெலிபோன்ல அந்த நம்பரை என்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன நம்பரை என்டர் பண்ணோன்றது ஞாபகத்திலே இல்ல. அந்த நம்பர்ல 2 3 இந்த நம்பரை டைப் பண்ணது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. அப்படி இவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி ரிசீவரை காதுல வச்சா காப்பாத்துங்க காப்பாத்துங்க சூசி இறந்துகிட்டு இருக்கான்னு ஒரு மோசமான குரல் கேக்குது. அதை கேட்ட இவங்க எல்லாரும் அந்த இடத்தை விட்டு தலை தெறிக்க ஓடுறாங்க.